உலக பட்டினி தினத்தை ஒட்டி வேப்பனஹள்ளியில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஆயிரம் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மக்கள் உணவின்றி தவிப்பதற்கு போர், உள்நாட்டு நெருக்கடிகள், பருவநிலை மாற்றம், இயற்கை பேரிடர், பெருந்தொற்று போன்ற பல்வேறு காரணங்களால் மக்களுக்கு போதிய உணவு கிடைப்பது இல்லை. இதே போல இன்றும் கூட பேருந்து நிலையம், ரயில்வே நிலையங்கள் மட்டுமின்றி மக்கள் கூடும் இடங்களில் உணவுக்காக கையேந்தி நிற்பதற்காக முடிகிறது. இந்த அவலத்தினை போக்கிடும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாநில தலைவர் விஜய் உலக பட்டினி தினத்தில் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து இடங்களிலும் மதிய உணவு வழங்கப்படும் என்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேப்பனஹள்ளி பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றி கழகத்தின் மத்திய மாவட்டம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ் உத்தரவின் படி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக வெற்றி கழகத்தின் வேப்பனஹள்ளி ஒன்றியத்தில் சார்பில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதனை தமிழக வெற்றி கழகத்தின் வேப்பனஹள்ளி ஒன்றிய செயலாளர் நாகராஜ் தலைமையில் தமிழகத்தில் பட்னி என்பது இல்லை என்பதை உருவாக்கிடும் வகையில் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவினை வழங்கி மனிதனாக பிறந்த அனைவருக்கும் உணவு, உடை, இருப்பிடம், சுகாதாரம், கல்வி ஆகியவை சமமாக கிடைத்திட வேண்டும் என வலியுறுத்தி அன்னதானம் வழங்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அப்போது வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அமரீஷ், அனேஷ், ஜெகதீஷ், சக்திவேல், ஈஸ்வரி, ஜினோத், மயில்சாமி, முருகேசன், மஞ்சுநாத், சங்கர், சக்திவேல், சந்திரசேகர், பிரேம்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.